ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சூரிய பகவான் ஆட்சி வீடு. சூரிய பகவான் சிறப்பாக இருக்கிறாருங்க, அருமையாக இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. Sukkiran குருவால் ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. நல்ல விசேஷம்தான். உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் வந்து மிக அருமையான நிலைமையில் இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு இன்றைக்கி வந்துட்டார். ஆமாம், ரிஷபத்துக்கு வந்துட்டார். ரிஷபத்துக்கு சூரியன் வருது சிறப்பு தான். திக்பலம் பெற்று இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் புதன் இருக்குது, கூடுதல் சிறப்பு. ஸோ ஒம்பது பத்தாம் இடங்கள் நல்லா இருக்குது. தர்ம கர்ம ஸ்தானங்கள் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம், கொடிசூர யோகம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சிறப்பாக அமையுது. பத்தாம் இடத்துல ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல ரெண்டு பதினொன்று கூடையவனும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், கைராசி இருக்கும், சுப செலவுகள் தான் இருக்கும். இருந்தாலும் செலவுக்கு பணம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நட்பு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் நல்ல விதமாக உதவி பண்ணுவாங்க. பண வசதி சிறப்பாக இருக்கும். ஏக காலத்தில், அதாவது ஒரே டயத்தில் வந்து உங்களுக்கு வருமானம் நிறையா இருக்கும். பல வகையிலிருந்து வருமானம் வரும், லாபங்களும் வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழில் விருத்தி இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே இந்த வைகாசி மாதம் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து திடீர் தன லாபங்கள் வரும். கூடுதலாக கணிதம் படித்தவங்க, சாஸ்திர ஆராய்ச்சி ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க, வாத பிரதிவாதம் வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து நான் எடுத்தோடனே பலனை சொல்லிட்டேன். இந்த கிரக அமைப்பு ஒரு தடவை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து கூடுதலான பலன்களை சொல்கிறேன். கிரக அமைப்பு எடுத்துட்டோம்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. இன்றைக்கி கடகத்தில் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல கேது இருக்கு, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. அதுபோக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது. வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன், பத்தாம் இடத்துல சூரியன், Sukkiran, குரு. Sukkiran வந்து பதினேழாம் தேதி வராரு. இப்போதைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மூணாம் தேதி ஒரு ராசிக்கு அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு. அதுக்கடுத்து வந்து பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல இவர் இருக்கிறார், சந்திரன் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இதுதான் உங்களுக்கு அமைப்பு. அப்படி பார்த்தோம்னா வந்து Sukkiran வந்து அஸ்தமனமானாலுமே நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. Sukkiran வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். பத்தில் இருக்கிற Sukkiran நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. சரியா? அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே ஸ்தான பலம் மற்றும் மாளவிய யோகத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும்.
வீடு மாற்றம், புதுசாக வீடு கட்டி போகிறது, இப்படி சில நல்ல பலன்கள் நடக்கும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து புதன் வந்து ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்து Sukkiran நல்ல பலன்களை கொடுக்குறாரு. Sukkiran வந்து உங்கள் ராசிக்கு வந்து சுகஸ்தானாதிபதி, சரியா? தைரிய ஸ்தானாதிபதி அவர் தான், லாபஸ்தானாதிபதி அவர் தான். நல்ல ஒரு சுகத்தை கொடுக்குறாரு. நல்ல நிலைமையில இருந்து சுகத்தை கொடுக்குறது கூடுதல் சிறப்பு தான். ஓகே, அப்படி பார்த்தோம்னா வந்து நினைத்த காரியம் கை கொடுக்கும். மனதில் இருந்த தீராத ஆசைகள்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு நிறைவேறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பிளானிங் வச்சுருப்பீங்க, திட்டங்கள் எதனாச்சும் எதிர்கால நலன் கருதி திட்டங்கள் இருந்துச்சுன்னா திட்டங்கள் இந்த டயத்தில் முடியும். அதுபோக திருமண வாய்ப்பு வேகமாக கை கொடுக்கும். வைகாசி மாதம் வந்து திருமணத்துக்குரிய மாதம். அதனால் வைகாசி மாதத்தில் திருமணத்துக்கு காத்து இருக்கிற சிம்மராசினியர்களுக்கு திருமண வாய்ப்பு மல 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 மலன்னு முடியும். மடை திறந்த வெள்ளம் போல் மல மலன்னு முடிஞ்சு நல்ல ஒரு இதை கொடுக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? சிம்மராசி ஆண்களுக்கு வந்து மனைவி மூலம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், செல்வாக்கு கிடைக்கும். உங்கள் மனைவியால் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். நண்பரும் நல்ல விஷயத்தில் நல்ல உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க, நல்லபடியாக இருக்கும். அதுபோக வந்து பப்ளிக் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு காரியங்களை செய்வீங்க. செய்கிற தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து உங்களுக்கு உலக அனுபவம் ஞானம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. வைகாசி மாதம் நல்லா இருக்குது. வைகாசி மாதம் வந்து புதன், Sukkiran, சூரியன் இந்த மூணு கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல விதத்தை பலன்களை கொடுக்குறாங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து குரு நல்ல நிலைமையில இல்லா இல்லை சாதகமற்ற நிலையில் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் பார்க்குற பார்வையில் நல்ல நிலை நல்ல இடங்களா இருக்கிறதுனால தடைகளை கடந்து த தடைகளை முறியடித்து சாதனை பண்ணுவீங்க. சரியா? பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், தேவைகள் பூர்த்தியாக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக போயிடும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்த பந்தம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்கள் உதவி உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே அதை உணர்ந்து உங்களை திரும்பி வருவாங்க. நீங்கள் உங்கள் மேலே உள்ள அன்பை வெளிக்காட்டுவாங்க. உங்களுடைய ஒரிஜினாலிட்டி is never failed அப்படின்னு சொன்ன மாதிரி உங்கள் தனித்தன்மை தோற்று போகாமல் இருக்கும். உங்களோட தனித்தன்மையை பாராட்டி உங்களை அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் அன்பை பாராட்டுவாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவர்கள் ஒன்று சேர்றது காலமாக இருக்குது. ஏன்னா இப்போ கண்டகச்சனியில் இருக்கிறீங்க. கண்டகச்சனியில் இருந்தாலுமே குரு சாரத்தில் சனி பகவான் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு கோடி சாரத்தில் குரு சனி போகிறதுனால பிரிந்து போன கணவன் மனைவிகள் வந்து இப்போ ஒன்று சேர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அந்த கண்டகச்சனியில் ஒரு காராகிரகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரீங்க. ஏன்னா சனி பார்வை வந்து ராசிக்கு இருக்குது, சிம்ம ராசிக்கு. ஆனால் அவர் வந்து இப்போ குரு சாரம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏப்ரல் ஏ நான் எட்டாம் தேதியிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்கும் இடையில பாண்டிங் நல்லா இருக்கும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூடுதலாக இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர வழியில் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூணு கூடை வந்து ஆட்சி பெற்று இருக்கிறார். யார்? Sukkiran. இளைய சகோதர வழியில் நல்ல நிலைமையில இருக்குது. அதுபோக பதினொன்று கூடை ஒன்று நல்ல நிலைமையில ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். யார்? யார்?
புதனும். அதனால் மூத்த சகோதரம் இளைய சகோதரம் நல்லபடியாக இருக்கும். மாளவிய யோகம் கிடைக்கிறது. மூணு குடைவன் வந்து ஆட்சி பெற்று பத்தாம் இடத்துல இருக்குது. மாளவிய யோகம் தான். புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ அந்த மாளவிய யோகம் வந்து பரிபூர்ணமாக இருக்கிறது. குரு, Sukkiran, சூரியன் எல்லாம் சேர்ந்து உங்கள் ராசிக்கு பதினொன்று பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்குது. தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அருமையான காலகட்டமாக இருக்குது. சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக இருங்க. குறிப்பாக அரசியல் அரச சாரி அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க சப்சிடி வாங்குறவங்க, அரசு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, அரசு மூலியமாக நிதி வாங்கி தொழில் செய்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அரசு டீலிங்கில் தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறாரு. குருவையும் சுக்கிரனையும் அஸ்தமனம் பண்ணிட்டு எல்லா இயல்பையும் எடுத்துக்கிறாரு. ரெண்டு பேர்த்துடைய சுப இயல்பு எடுத்துகிட்டு சூரியன் சுபத்துவமாக நல்ல நிலைமையில இருக்கிறது வந்து இந்த வைகாசி மாதம் சிம்ம ராசினியர்களுக்கு ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. அனைத்தும் கிடைக்கும். பொதுவாக ராசிநாதன் வலுப்பெறணும். ராசிநாதன் வலுப்பட்டாதான் மற்ற கிரகங்கள் கொடுக்குறதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர போகிறாரு. முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்போதில் செவ்வாய் இருக்குது. ஓரளவு பரவாயில்ல. திக்பலத்தை ஒட்டி வராரு. நல்ல அமைப்பு தான். ஆட்சி பெற்று இருக்கனால தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் வலுப்புறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கிறது. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்புறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூன்று இடங்கள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. பன்னெண்டு கூடிய சந்திரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. வைகாசி பௌர்ணமி ஒட்டி போகிறதுனால உங்களுக்கு வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளும் சிறப்பாக இருக்கும். செலவும் இருக்கும். சுப செலவாக தான் இருக்கும். சுப செலவு இருக்க தான் செய்யும், விரையும் இருக்கும். இருந்த போதிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். செலவு பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்னாடி செவ்வாய் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி போட்டு ராசி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். சரியா? ஒன்பதாம் இடத்துக்கு வந்து இருக்கிற செவ்வாய் வந்து ஒரு நல்ல ஒரு சில பலன்களை கொடுப்பார். ஆட்சி பெற்று தான் இருக்கிறாரு. அந்நேரம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு ஏற்று உங்களுக்கு நான் பலன் போடுறேன். செவ்வாய் பயிற்சிக்கு வேணால் தனியாக போட பலன் போடுறேன். அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இன்னும் ஒரு பதினேழு நாட்கள் இருக்குது. அந்நேரம் அதை உங்களுக்கு வந்து தனியாக சொல்கிறேன். இருந்த போதிலும் இப்போ இடைக்காலத்தில் வந்து சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். விழாக்கள் விருந்துகள் கலந்துக்கிருவீங்க. இந்த மாத பிற்பகுதியில், அதாவது வைகாசி பதினஞ்சாம் தேதி பின்னாடி சொந்த பந்தத்துக்கிட்ட சில பிரச்சனைகள் வரும். மனக்கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையாக இருங்க. வைகாசி செகண்ட் ஹாஃப், வைகாசி மாதம் மூணாவது வாரம் நாலாவது வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். சிலருக்கு வந்து புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கும். அதுபோக பணியாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இதனால் இருந்து வந்த அவப்பேர் மறையும். மற்ற ஊழியர் மற்ற மற்ற உடன் வேலை பார்க்குறவங்க சக ஊழியர்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கும். நீங்கள் நிர்வாகம் வேலை பார்க்குற நிர்வாகத்துக்கு நிர்வாகத்தை நிர்வாக அது என்ன சொல்லுவான் கம்பெனி, சரியா, நிர்வாகத்திடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் எதனா சலுகைகள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரியோட ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிற சடன் பாஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஹையர் ஆஃபீஸர்ஸ், அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். அதில் லாபம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பங்குச்சந்தை மிக சிறப்பாக இருக்கும். அது பர்டிகுலராக வைகாசி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிக சிறப்பாக இருக்கும்.
கலைத்துறையில் இருந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை, சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல் இதில் இருக்கிறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தமாகும். வருமானம் திருப்தியாக இருக்கும். உங்களுடைய கௌரவம், தனிப்பட்ட செல்வாக்கு உயரும். அடுத்து மாணவர்கள் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். அந்த அமைப்பு நடக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலுமே குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. ரெண்டு கூடையவன் வந்து ஒன்பதாம் இடம், அடுத்து பத்தாம் இடத்துல வர்றதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். குறிப்பாக தொழிற்கல்வி படிக்கிற மாணவர்கள், I T I, industrial training institute, அடுத்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ், இது மாதிரி போகிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த படிப்பு மாணவர்கள் எல்லாம் இந்த படிப்பு முடித்து வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. அடுத்து வந்து குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள், பெண்கள் குடும்பத்தின் கண்கள், அவங்களுக்கு வந்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரியா? வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. ஆடைன்னா என்ன? சேலை, சட்டை, சுடிதார், சல்வார் கம்மிஸு இப்படி வாங்குவீங்க. ஆபரணங்கள்லாம் என்ன? பெண்களுக்கு ஆபரணங்கள்லாம் என்ன? செயின், கம்மல், மூக்குத்தி, தோடு, கொலுசு, இப்படி வெள்ளி பொருட்களோ தங்க பொருட்களோ அவங்கவுங்க செல்வாக்கேற்றபடி பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போகிற பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை சூழ்நிலை இருக்கும். பதவி தேடி வரும். சரியா? புதிய பதவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மே மாதம் பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, ஒம்பது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வைகாசி மாதம் வந்து சிம்மராசிக்கு வந்து நல்ல கிரகங்கள் நல்ல நிலைமையில வருது. அதாவது புதன், Sukkiran, Suriyan மூணு பேரும் சிறப்பான பலன்களை கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நம்ம ஜா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், உங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நான் தசாபுத்தி போடுறேன். சிம்மராசிக்கு வந்து தசாபுத்தி போடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து குரு திசை நடக்கும், ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கும். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தியை நான் போடுறேன் நான். சரியா? அந்த ராகு திசையிலேருந்தே போடுறேன் நான். ராகு திசையிலேருந்து போடுறேன். ஏன்னா நீங்கள் வந்து பூர நட்சத்திரத்தை பிறந்தீங்கன்னா சுக்கிர திசை நடக்கும். அதில் பத்து வருஷம் போச்சுன்னா அடுத்து சூரிய திசை ஆறு வருடம், சந்திர திசை பத்து வருடம், பத்து பத்து இருபது இருபத்தாறு, செவ்வாய் ஒரு ஏழு முப்பத்தி மூணு, ராகு ஒரு பதினெட்டு நாற்பத்தொன்று. ஸோ குரு திசை கரெக்டாக இருக்கும். மத்தியம வயதில் இருக்கிறவங்க குரு திசை நடக்கும். ஒரு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்களுக்கு குரு திசை நடக்கும். குரு திசைக்கும் போடுறேன், ராகு திசைக்கும் போடுறேன். ராகு, குரு, சனி இந்த மூணு பேர் தசைக்கு தசாபுத்தி பலன்களை லக்கண ரீதியாக சிம்ம ராசிக்கு போடுறேன். கொஞ்சம் பெரிய வீடியோவாக போடுறேன், தெளிவாக அருமையாக போடுறேன். உங்களுக்கு அதை பார்த்தாலே உங்களுக்கு அட் பர்சன்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். சிம்ம ராசியில் மத்தியம வயதில் இருக்கிறவங்க ஒரு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசில் பொறு குடும்ப பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக, ஒரு புரிய புண்ணியமாக, ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். சரியா? அதை நலன் கருதி போடுறேன். தசாபுத்தி தான் முக்கியம். தசாபுத்தி என்ன நடக்குதோ அதுதான் நமக்கு வந்து பிரசன்ட் நடந்துட்டு இருக்கும். அந்த தசாபுத்திக்கு உங்கள் ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கணும், தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கணும், அவங்க என்ன பலன்களை கொடுப்பாங்க, அவங்க சரியில்லைன்னா என்ன பரிகாரம் பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன் நான். ஓகே நேயர்களே, இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க.
எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.